ஏ சின்னதா ஃபோன் வேணும் ஃபோன் வேணும் ஃபோன் வாங்கிட்டு வந்தாச்சு, ஆன் பண்ணி பார்ப்போம் ஃபோனை.
இப்ப பாருங்க எப்படி ஆன் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்க.
அங்கே என்னத்தை தேடுது? போனை ஆன் பண்ணுதுன்னா என்னமோ தேடின மாதிரி இருக்கு.
இல்லைங்க, இந்த போன்ல பட்டன் ஒன்று இல்லையே, சிவப்பு பட்டனு பச்சை பட்டனு ஒன்னே காணுமே.
ஏ சின்னதா நீ யாராவது போனை சீக்கிரம் ஆன் பண்ணு, எல்லாம் தெரியும் தெரியும், நீ சீக்கிரம் ஆன் பண்ணி பார்ப்போம், லைட் எரியுதான்னு பார்ப்போம்.
ஏங்க அந்த போன்ல பட்டனே இல்லைங்க. நீங்க நல்லா ஏம் கடைக்காரவங்க நல்லா ஏமாத்திட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா நிறைய பட்டன் வச்சிருக்க பணம் இருந்திருக்கேன். அவன் நல்லா விலை கொண்ட பணத்துக்கு நீங்க விலை குறைஞ்ச பணம் இருந்திருக்க. ஆனா பட்டனே இல்லை இதுல. கடைக்காரவங்க நல்லா ஏமாத்திட்டான்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? போனோட விலை எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சாயிரம் ரூபா போனு.
எனக்கு இந்த செல்ல ஆன் பண்ண தெரியலங்க, லைட் ஒன்றும் எரியலையே, என்ன பண்ண இப்போ?
சரி, ஃபோனை ஆன் பண்ணதில்லைன்னா பத்திரமா ஒரு பைக்கில் வச்சு துணி பையை வச்சு சுற்றி வை. நல்ல கோணியை வச்சு நல்ல ஃபோனை கெட்டி வை. குளிர்ந்த காற்று படுத்துனா ஃபோனை ஆன் ஆகாது, பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. நல்ல ஃபோன் வந்து சூடாக இருக்கணும், அப்படின்னா தான் டக்குன்னு ஆன் ஆகும். சரியா? நல்ல துணியை போட சுற்றி வை போனேன், வேற வேலையை பாரு.
நீங்க அது ஒரு வாரமா இருக்கட்டும், நான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு பக்கத்து வீட்டு அக்காட்ட போய் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவேன், கேட்டு ஆன் பண்ணிக்கிடுவேன்.
எங்க அம்மா வாரா.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, டவுனுக்கு போனியாம அங்கே எதுக்கு போனேன்? அண்ணாச்சி கடைக்கு பொருளாக போனேன். அண்ணாச்சி கேட்டார், உன் பையன் டவுனுக்கு போனானே வந்துட்டான்னு கேட்டார். டவுனுக்கு என்ன வேலையாக போனேன், எதுக்கு போனேன், என்னதாங்க போனேன் டவுனுக்கு? இல்லை கோபாலு சொல்ல.
ஏம்மா வீட்டில் ஃபோன் இல்லைல்ல, அதான் ஃபோன் வாங்கணும்னு போனேன்.
இல்லை போனதுக்குல இல்லை இவ்வளோ காலமும் போனாச்சால காலம் கழிச்சு இப்போ திடீர்னு போனாங்க இருக்கு. பொண்டாட்டி இருந்தது போனாங்க போனேன். பொண்டாட்டியெல்லாம் வாங்குதுன்னு அவனை போனு.
பக்கத்து வீட்டுல தான் வாங்கியிருக்காங்க மாமி, அதான் இவங்களும் வாங்க போனாங்க டவுனுக்கு.
இந்த ஃபோனை தான் முதுகுக்கு பின்னாடி மறைச்சு வச்சுட்டு நிற்கிய நெளிச்சிக்கிட்டு.
இல்ல மாமி, உங்கள்கிட்ட காமிக்க தான் கையில வச்சிருந்தேன். இந்தாங்க மாமி போனை பாருங்க.
எல்லாம் என்ன விலைலாம் இது? நல்லா பாலக்கல் மாதிரி இருக்கு இந்த ஃபோனு.
விலை குறையுதாம்மா.
என்ன விலைல? குறைய விலை குறைய விலைங்க, என்ன விலை சொல்லு பார்ப்போம்.
அது இருபத்தஞ்சாயிரமா.
என்னெல்லாம் சொல்லுத? இருபத்தஞ்சாயிரமா?
ஆமாம்மா.
நான் செலவுக்கு ஏதாவது ரூபா கேட்டால் ரூபா இல்லை ரூபா இல்லைங்க. இப்போ இவ்வளோ பணம் எங்களா வச்சுருந்தா? இருபத்தஞ்சாயிரம் எங்களா வச்சுருந்தா? ஒத்த ரூபா எனக்கு செலவுக்கு தந்தியால இவ்வளோ ரூபா கொடுத்து போனேன்னு வந்திருக்கியார.
ஐயாயிரம் தான் மாமி கட்டியிருக்கு, மீதி மாசம் மாசம் அஞ்சாம் தேதி கட்டணும் ஐயாயிரம் ரூபா.
என் மோனை கடங்காரனாக்கிட்டே, என் மோனை கடங்காரனாக்கிட்டே போன போன அவனை ராத்திரி பூரா கரைச்ச படுத்தி இப்போ இருந்த பணத்தை அங்கே போன கடைக்காரனாண்டு கொடுத்துட்டு போனை வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போன் எப்பவும் தேவையில்ல, நம்ம வீட்டில் போன் இல்லைல்ல, அதான் வாங்கியிருக்கோம்.
இவ்வளோ ரூபா கொடுத்து போன வாங்கியிருக்கியல்ல, போனை பத்திரமா வச்சுக்காங்க. உன்னை வீட்டிலலாம் உறங்க முடியாது. பொண்டாட்டி புருஷன் ரெண்டு நேரம் தோட்ட தப்பி பாடுபட்டு வர ரூபாய் கடன் அடைங்க. கடங்காரன் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. என்ன மருமகளை விளங்குதா? காது கேட்கா?
சரி மாமி, அது நாங்கள் மாசம் மாசம் அடைச்சிருவோம் பணத்தை.
சரி நான் வீட்டுக்கு போகிறேன். போனே இருக்காங்க போனேன் போனெல்லாம் கஞ்சி அடிக்க முடியாதுல்ல. போனே இருக்காங்க போனேன்.
சரி சரி நீ அழாத, அம்மா தானே சொல்லிட்டு போயிருக்கு, எல்லாம் உன் மாமியா தானே சொல்லிட்டு போயிருக்கு, அடுத்த ஆளா சொல்லியிருக்கு. சரி அழாத, நான் தான் நீ போன் கடை ஃபோன் வாங்கி தந்திருக்கேன்னு அழாத அழாத.
நான் என்னங்க கேட்டுட்டேன்? ஒரு போன் தானே கேட்டேன், அது அடுத்த ஆள் தான் கேட்டிருக்கேன், என் புருஷன் தானே கேட்டிருக்கேன். அதுக்கு மாமியார் என்ன இந்த திட்டு திட்டிட்டு போகாத, நீ ஒன்றும் சொல்லாம இருக்க, என்ன பேச்சு பேசிட்டு போறேன்னு.
சரி விடு, அம்மாவுக்கு வயசாயிட்டுல, அது அப்படிதான் பேசிட்டு நீ எதுவும் மனசை வச்சுக்காத. சரி விடு விடு.
ஏ பட்டாணியண்ணே, ஏ பட்டாணியண்ணே, கதையை கேட்டேல என்ன? என் மகன் டவுனில் போய் இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனேன் வந்திருக்கான். இப்போ கிடக்க கிடைக்குது போன ஒரு கேடா, குடிக்க கஞ்சிக்கு வெளியில் போன இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனேன் வந்திருக்கான்.
என்னது கோபால் போன இருக்கானா? கோபாலுக்கு போனை பத்தி ஒன்றும் தெரியாத, அவன் அப்படி வாங்க மாட்டானே. போன வாங்கிருக்கானோ?
பக்கத்து வீட்டுக்காரி போன இருக்கான்னு என் மொவனை அவரா விடிய விடிய உறங்க விடாமல் கரைச்சப்படுத்தி போனாய்ந்தா போனாய்ந்தான்னு அவன் பொழுது விடிஞ்சது போயிட்டான் டவுனுக்கு போனாங்க. போன இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கான் போனேன். இப்போ பொழுது அடைய தான் வந்திருக்கான். யானையும் காமிச்சாவ போனான், அது பாலக்கல் மாதிரி இருக்கு போனேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபா போனேன்.
டீ குடிக்க ஒத்த ரூபா இழக்க மாட்டான், இப்ப இருபத்தஞ்சாயிரத்துக்கு போன இருக்கானா?
என்ன சித்தி என் கதையை பேசுன மாதிரி இருக்கு? நீ போன இருக்கன்னு அவ சின்னதாகி கோபால்கிட்ட சண்டை போட்டு போன வாங்கிட்டார் சொல்லியிருக்கா.
எட்டி அலமு, நீ போன என்ன விலைக்கு வாங்கின?
ஏன் போனா ஏன் போனது பத்தாயிரம் ரூபா. ஏட்டி என்ன உன் போன பத்தாயிரம் தானா? சாப்பிட்றதுக்கு சோறுனா குடிக்கிறதுக்கு கூழுக்கு நான் பத்தாயிரத்தோட போன வாங்கி முடிச்சுக்கிட்டேன்.
கோபால் இருபத்தஞ்சாயிரம் ரொக்கமாக கொடுத்தான்.
இப்போதைக்கு ஐயாயிரம் கட்டி போனை வாங்கிட்டு வந்திருக்கானா. மாதிரி மாதம் மாதம் ஐயாயிரம் ஐயாயிரம் கட்டணுமா அப்படி பேசிக்கிட்டு தான் ரெண்டு பேரும். என்ன ஈஸியாக போட்டிருக்காங்க?
எட்டி அலமு கிறுக்கி, அது ஈபி இல்லை இஎம்ஐ.
அது மாதம் மாதம் ஒழுங்கா கட்டலன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்களா ரூபாவாங்க. ஆ நம்ம ஊரெல்லாம் எப்படி தெரியும் எனக்கு தெரியுமோ?
ஒரு மாசம் ரெண்டு மாசம் பாப்பான், மூணாவது மாசம் பணத்தை கட்டலன்னா வந்து வீட்டை வந்து எழுதி வாங்கிடுவான். பணத்தை ஒழுங்கா கட்ட சொல்லுங்க, அஞ்சாம் தேதி ஆன பிறகு வீடு இல்லாம இருக்காதீங்க போனுக்காண்டி.
நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் போய் என் வீட்டுக்காரன் போய் சொல்லுவேன் அந்த கதையை. அதான் கேட்டேன்னா சின்னதாக்கி இருந்தாலும் இவ்வளோ ஆகாது.
அது கோபாலுக்கு போனை பத்தி ஒண்ணும் தெரியாத, சின்னதாக்கி என்னமோ தெரியுமா போனை பத்தி?
சின்னதாக்கி போனை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் வாங்கியிருக்கேன்னு அவ புருஷன் அப்படி சண்டை போட்டு வாங்கியிருக்க போனேன். போனை எப்படி வச்சு பார்க்கணும்னு கூட தெரியாது சின்னதாக்கி.
சரி போனை வச்சு என்ன பண்ணாங்கன்னு நம்ம வேடிக்கை பார்ப்போம்.
எனக்கு வேலை தலைக்கு மேலே இருக்குது, அடுத்த வேலை எனக்கு இருக்குது. அடுத்தவளை பற்றி அடுத்தவளை பற்றி பேசி எனக்கு என்ன ஆகுது? சரி நான் போகிறேன் என் வீட்டுக்கு. அட பாவி மட்டும் இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனேன் இருக்காத. அங்கே பிறந்த வீட்டில் ஒன்றும் இல்லாமல் இருந்தா, குடிக்க கஞ்சி கொடி இல்லாமல் இருந்தா, இப்போ இங்கே வந்து என் மொவனை கரைச்சப்படுத்தி போன வாங்கிட்டா. இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனவங்க இருக்கா. நான் வயிற்று கட்டி வாயை கட்டி அப்படி சம்பாதிச்சு அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டினேன். இப்போ எந்த கடங்காரன் வந்து அந்த வீட்டை எழுதி வாங்கிட்டு போகிறானோ தெரியலை. இவன் இப்படி பண்ணுதால என் புருஷன்ட்டு போய் சொல்லணும். இந்த போகிறேன் நான் வீட்டுக்கு போகிறேன். என்னங்க என்னங்க இந்த கதையை கேட்டே இந்த கோபால் இருக்காம கோபால் நம்ம கோபால் இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனா என்ன வந்திருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனாங்க இருக்கான். ஆமாம், மரும ஒரு விடாக்கல்லி. பக்கத்து வீட்டில் யாரோ போனாங்களாமா, அதுக்கு இவனை ராத்திரி பூரா கரைச்ச பண்ணி அவன் பொழுது விடிஞ்சது டவுனில் போய் வாங்கிட்டு வந்திருக்கான். இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனான் இருந்திருக்கான். பூரா கடன்.
ஆமாம், எப்போ வீட்டை எழுதி வாங்கிட்டு போவான்னு தெரில.
என்னடி சொல்ற நீ?
உங்கள் அருமை மருமக அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாங்க.
நல்ல பிள்ளைன்னு நம்ம பையனை கட்டி வச்சோம். இவ தேர இழுத்து தெருவில் விட்டுருவா போல. நான் போய் ஒரு எட்டு என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன். நீ கஞ்சி தண்ணி திடாத வந்து கஞ்சி குடிக்கணும்.
நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாயை கட்டி வயிற்ற கட்டி சம்பாதிச்சு வீட்டை எவனை எழுதி வாங்கிட்டு போறான்னு நான் வயிற்றுல இருக்க கொடை கொதிச்சு போயிருக்கேன். உனக்கு கஞ்சி வேணுமா? கஞ்சி கஞ்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. போ உன் மருமக வீட்டுக்கு போ.
சரி கோவப்படாதட்டி, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாரேன். என்னதான் சண்டையா இருந்தாலும் எனக்கும் வயிறு பசிக்கும்ல. கஞ்சி தண்ணி திடாத வந்து கஞ்சி குடிக்கணும்.
போரு போயிட்டு வாரு. எப்போ பார்த்தாலும் கஞ்சி கஞ்சின்னுக்கிட்டு.
என்னத்த பண்ணி வச்சிருக்கான், என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கான் இவன். கிடக்க கிடக்க இருபத்தஞ்சாயிரத்துக்கு போன தேவையான தோட்டத்துக்கு போனா அங்க மல்லாக்க உறங்குதான். வீட்லயும் ஒரு வேலையும் செஞ்ச மாதிரிலேருந்து கடனை எப்படி அடைப்பான், எப்படி அடைக்க போறான்? சரி பார்ப்போம், அங்கே போய் பார்த்துட்டு வரும் ஒரு எட்டு. மருமோளே மருமோளே மருமோளே,
என்ன மாமா? சொல்லுங்க மாமா.
அங்க வந்து உன் மாமியா சாமியாட்டம் ஆடுதானே தலையை விரிச்சு பண்ணி ரெண்டு பேரும் என்ன செஞ்சீங்க? அதான் வந்து ஒரு எட்டு கேட்டு போகணும்னு வந்திருக்கேன்.
மாமா, ஒரு ஃபோன் ஒன்று வாங்கினேன் மாமா.
அப்படியா மருமோளே? போன காட்டு மருமோளை பாப்போம்.
அது உங்க பையன் வச்சிருக்காங்க மாமா. அவர் வந்து நான் எடுத்து காமிக்கேன்.
உன் மாமி எப்படி சத்தம் போட இருக்கா, நீ எதுவும் மனசு வச்சுக்கிறது கவலைப்படாத. அவ ஒரு பைத்தியக்காரி, நான் இருக்கேன் உனக்கு சப்போர்ட்டுக்கு, மாமா இருக்கேன், பயப்படாத.
நான் ஒன்றும் நினைக்கல மாமா.
சரி மருமகளே, வாங்கின போ போனதுக்கு கடனை ஒழுங்கா அடைங்க. எல்லாம் அக்கம் பக்கத்தை சிரிச்சு விடுவான். போயிட்டு வர மருமகளே.
சரிங்க மாமா. மாசம் மாசம் நாங்க சரியா பணத்தை அடைச்சிடுவோம். நீங்க பார்த்து போயிட்டாங்க மாமா.